Please subscribe Sadhguru Sai Creations.
ஏன்னா நீண்ட நாட்களாக நமக்கு சுகர் இருக்குது, இல்லை பிபி இருக்குது, இதற்கான சிகிச்சைகள் நம்ம எடுத்துகிட்ருக்குறோன்னும் போது இப்போ இது ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது யூரியா லெவலோ இல்லை கிரியேட்டின் லெவலோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா என்னென்னா மூச்சு திணறல் ஏற்படுது, வாமிட்டிங் சென்சேஷன், எந்த உணவு எடுத்தாலும் ஏற்கவே இல்லை அப்படின்லாம் நம்ம இருந்ததுன்னா கால் வீக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த கால் வீக்கம் இருந்ததுன்னா இதை எப்படி சரி செய்யலாம், இதற்கான உணவு முறைகளை நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்குது, ஹைப்பர் டென்ஷனால் நமக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்தால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். அதற்கேற்ற மாதிரி இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரியா மற்றும் கிரியேட்டின் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதை தாண்டி நம்ம உணவு முறைகளும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது சிறுநீரக பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமடையலாம். Sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரியா மற்றும் கிரியேட்டினோட லெவல் அதிகரிக்குது. பொதுவாக வயதானவர்கள்லாம் இதை வந்து கவனிக்க தவறுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாட்களாக நமக்கு சுகர் இருக்குது, இல்லை பிபி இருக்குது, இதற்கான சிகிச்சைகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோன்னும் போது நம்ம உடலில் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் அப்நார்மலாக தெரியுது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு வாமிட்டிங் சென்சேஷனோ இல்லை கால் வீக்கமோ இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். சுகர்னால இருக்கலாம், இல்லை பிபினால இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த க்ரானிக்காக இருக்கக்கூடிய சுகர் மற்றும் பிபினால தான் சிறுநீரக பாதிப்பு நமக்கு ஏற்படுது. ஸோ இதை ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது யூரியா லெவலோ இல்லை கிரியேட்டின் லெவலோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓகே நமக்கு வந்து சிறுநீரகங்கள் பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே இன்றைய காலகட்டத்தில் சுகர் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிக் kidney disease வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இத்தனை வருஷமாக எனக்கு வந்து சுகர் இருக்குங்க, இதை தொடர்ந்து எனக்கு வந்து சிறுநீரகம் வந்து பாதிப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யூரியா அண்ட் கிரியேட்டினின், முக்கியமாக இந்த கிரியேட்டினின் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவு தான். ஸோ மெட்டபாலிசம் முடிஞ்சு வெளியேறக்கூடிய ஒரு கழிவு. முக்கியமாக மசில்ஸில் இந்த ப்ரோட்டீன் மெட்டபாலிசம் ஆகும்போது, பிரேக் டவுன் ஆகும்போது நமக்கு வெளியேறக்கூடிய ஒரு கழிவு தான். இது ரத்தத்தில் அதிகரிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சிறுநீரகங்கள் பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வயதான நிறைய நபர்களுக்கு சுகர்னால இருக்கலாம், பிபினால இருக்கலாம்னு விட்டுடுறோம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் சிம்டம் சிவியர் ஆகும்போது என்னென்னா மூச்சு திணறல் ஏற்படுது, வாமிட்டிங் சென்சேஷன், எந்த உணவு எடுத்தாலும் ஏற்கவே இல்லை அப்படின்லாம் நம்ம இருந்ததுன்னா இதற்கு காரணம் நம்ம ரத்தத்தில் இது ரெண்டுமே அதிகரிக்கிறது தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் முக்கியமாக கால் வீக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த கால் வீக்கம் இருந்ததுன்னா இதை எப்படி சரி செய்யலாம், இதற்கான உணவு முறைகளை நம்ம என்னென்னு பார்க்கலாம். இதில் முக்கியமாக நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதில் முக்கியமாக வெள்ளை பூசணி சாறு மற்றும் சுரக்காய் சாறு ரொம்ப முக்கியம். அதுக்கு முக்கியமாக இந்த சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க தண்ணீர் குறைவாக தான் எடுக்கணும். அப்போது இந்த ஜூஸாக நம்ம குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த காய்கறிகளை வேக வைத்து சாப்பிடணும். ஸோ வெள்ளை பூசணியோ இல்லை சுரக்காயோ ரெண்டுமே வேக வைத்து நம்ம சாப்பிட்டுட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது அதோட ஃபைபர் கண்டென்ட்டும் உள்ளே போகிறதுனால நமக்கு சிறுநீரகங்கள் அதோட ஃபங்க்ஷன் வந்து இன்னும் அதிகமாக ஆரம்பித்து கால் வீக்கம் நமக்கு குறையுது. இதில் முக்கியமாக ஃப்ரூட்ஸ், ஸோ எந்த மாதிரியான பழ வகைகள் எடுக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய நாட்டு பழங்கள் தான். கொய்யா ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது பப்பாளி. ஸோ கொய்யா பப்பாளி தினம்தோறும் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஒரு சிலர் பண்ணுற தவறு என்னென்னா, இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதாவது உப்பு குறைச்சி சாப்பிட்டுக்கோங்க, நான்வெஜ் வேண்டாம், இல்லை கீரை வகைகள்லாம் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லா உணவுகளையுமே அவங்க தவிர்த்துட்டு எப்போவுமே ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிட்டு வருவாங்க. என்னங்க இவ்வளோ வெயிட் லாஸ் ஆகிருக்கு அப்படின்னா எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தேவையான அளவுக்கு உணவு எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ பசி இருக்கும் பொழுது அதற்கு வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சமாக உணவு ஏதாவதோ இல்லை ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள் சாலடோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதற்கு முக்கியமாக பார்த்தோம்னா சதாவரி ஒரு முக்கியமான மருந்தாக இருக்குது. சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சதாவரி தொடர்பான மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் முக்கியமாக நம்ம தரக்கூடிய குரு மருந்து எல்லாமே சதாவரி நெய்யோட சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். இந்த சதாவரி நெய்யோட இந்த குரு மருந்துகளை சேர்த்து கொடுக்கும்பொழுது அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்குது, ஹைப்பர் டென்ஷனால் நமக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்தால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக நிறைய பேர் சொல்கிற விஷயம், நான் வந்து மூக்கிரட்டை கீரை சாப்பிட்டேன், பூனை மீசை பயன்படுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ இந்த ரெண்டு மூலிகைகளுமே சிறுநீரகங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்குது. பிரம்மி, ஸோ இந்த பிரம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையும் சிறுநீரக பாதிப்பிலிருந்து நமக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. அதே மாதிரி இன்றைக்கி ர ரணகல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை, சிறுநீரக கற்கள் இருந்தால் அது வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அந்த ஜூஸ் வந்து குடிப்பாங்க. இது சிறுநீரக பாதிப்புக்கும், அதாவது chronic kidney disease இருந்தாலும் இந்த ரணகல்லியை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் கீழாநெல்லி, சீந்தில் இந்த மாதிரியான மூலிகைகளும் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். முக்கியமாக நீர்முள்ளி, சிறுபீளை, நெரிஞ்சில் இந்த மூலிகைகளும் சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடியது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற மாதிரி இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரியா மற்றும் கிரியாட்டின் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இதில் கவனமாக இருக்க வேண்டியவங்க, ரொம்ப நாளாக எனக்கு வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இதை தாண்டி நம்ம உணவு முறைகளும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது சிறுநீரக பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.